ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாக இருப்பீர்களாக, மனரம்யமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாராக. நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறபடி இன்று காலை ஒன்பது மணிக்கு pastor அம்மாவுடைய இருதய அறுவை சிகிச்சை தொடங்க இருக்கிறது. pastor அம்மாவும் சோர்வோடு இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அவளுக்காக அதிகமாக ஜெபிக்கும்படியாகவும், இந்த ஆப்ரேஷன் மிகவும் வெற்றிகரமாய் நடத்தி முடிக்கப்பட, தேவ பிரசன்னம் அந்த ஆப்ரேஷன் தியேட்டரில் காணப்பட, அறுவை சிகிச்சை செய்கிறதான டாக்டர்ஸ், உதவியாக இருக்கிற நர்சஸ் எல்லாருக்கும் கர்த்தர் நல்ல ஞானத்தை தந்து சரியான முறையில் செய்யத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். விசேஷமாய் pastor அம்மாவை நீங்கள் உங்கள் ஜெபத்திலே அதிகமாய் தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு வேதத்திலிருந்து மிகவும் பழக்கமான ஒரு சங்கீத பகுதியிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். முப்பத்தி நான்காம் சங்கீதத்தினுடைய தலைப்பில் விதமாக எழுதியிருக்கிறது. அதாவது அபிமெலேக் என்கிற ராஜாவுக்கு முன்பாக தாவீது ராஜா வேஷம் மாறி அந்த ராஜாவினாலே துரத்தி விடப்படும் பொழுது எழுதின சங்கீதம் தான் முப்பத்தி நாலாம் சங்கீதம். ஆனால் அதை வாசித்து பார்த்தா ஒரு பயந்து ஓடுகிறவனை போல ஒரு சத் சங்கீதமாய் காணவில்லை. ஏனென்று கேட்டால் அதனுடைய முதல் வசனமே சொல்லியிருக்கிறது, கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். பயந்து ஓடுகிறவனுடைய வார்த்தையா இது? ஒரு ராஜாவனை துரத்துகிறான், இவன் பயந்து ஓடுகிறான். ஆனால் பயந்து ஓடுகிற ஓட்டத்தில் அவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அதோடு அடுத்த வசனத்தை சொல்லும்போது, கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். நான் ஓடி போகிற மனுஷனா இருந்தாலும் நான் கர்த்தருக்கு செலுத்துகிற துதியும் கர்த்தருக்கு என் ஆத்மா மேன்மை பாராட்டுகிறதையும் கேட்கும் பொழுது சிறுமைப்பட்டவர்கள் அப்பா இப்படியா என்று சொல்லி மகிழ்வார்களாம். அதற்கான வசனங்கள் நிறைய. அந்த சங்கீதம் முழுசும் நீங்கள் வாசிக்கணும், மனப்பாடம் பண்ணணும், ரொம்ப அழகாக இருக்கும். ஏனென்று கேட்டால் அதனுடைய ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஓடி போகிற மனுஷன் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தான், அவனுடைய முகம் பிரகாசம் அடைந்தது, அவன் வெட்கப்பட்டு போகவில்லை. இன்னும் கீழே பார்த்தீர்களானால் இந்த சங்கீதம் முழுவதுமே மிக அழகான வார்த்தைகளால் நிறைந்தவை. இன்னும் ஒரு வசனத்தை நான் வாசித்து இந்த பகுதியை நான் முடிக்கிறேன். பதினெட்டும் பத்தொன்பதும், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய இருதயம் நொறுங்குண்டு, அவரை நினைக்கும் போதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி, அவர் நமக்கென்று பட்ட பாடுகளை குறித்துதான் ஒரு நெகிழ்ச்சி. அந்த இருதயம் நொறுங்குண்டவர்களாக இருக்கும் பொழுது அடுத்த வசனம் சொல்லியிருக்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம், நான் நீதிமானா இருக்கிறேன், எல்லா வா-, வாழ்க்கையிலெல்லாம் ஒழுங்கா நான் நடக்கிறேன், எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று நினைத்தால் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஆனால் அது தொடர்ந்து பார்ப்பீர்களே ஆனால் வசனம் என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். துன்பங்கள் ஏராளம் வரும். நீங்கள் துரத்தப்படுவீர்கள், வியாதினால் துரத்தப்படுவீர்கள், கடனால் துரத்தப்படுவீர்கள், அவமானத்தால் துரத்தப்படுவீர்கள், பலவிதமான சூழ்நிலைகளால் துரத்தப்படுவீர்கள். ஆனால் துரத்தப்படுகையில் உங்கள் வாயிலிருந்து வர வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரி. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தேன். எனக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் எனக்கு ஒரு நிச்சயம் உண்டு, அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பார். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கத்தக்கதாக அவர் உங்களோடு கூட வருவாராக. உங்களுக்கு எதிராய் நீங்கள் துரத்தி விடப்படுகிற சூழ்நிலையிலே காணப்பட்டாலும், யாரால துரத்தி விடப்பட்டாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டா எண்ணாதபடி துரத்தப்படும் பொழுதே, ஓடும் போதே சொல்லுங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அதை செய்தால் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனால் கர்த்தரோ அவைகள் அனைத்திலிருந்தும் நம்மை விடுவிப்பார். இந்த நாள் காலை கர்த்தரை துதிக்கிற நாளாக இருக்கட்டும், கர்த்தரிடத்திலிருந்து விடுதலை பெறுகிற நாளாக இருக்கட்டும், எத்துணை துன்பமானாலும் அத்தனையிலிருந்தும் கர்த்தர் விடுவிக்கிறதான நம்பிக்கையால் ஸ்திரப்பட்டிருக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்கள் அதை செய்ய கர்த்தர் இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஒரு முறை கூட pastor அம்மாவுக்காக இந்த நாளிலே ஜெபித்துக் கொடுங்கள். பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. உங்களுடைய வார்த்தைகள் எங்களுக்கு எத்தனை ஆறுதலும் தேறுதலும் பலமூட்டுதலும் தைரியமூட்டுதலுமாய் இருக்கிறது. அதற்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த காலை எங்களுக்கு தந்த இந்த வசனத்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் தைரியப்பட, சந்தோஷிக்க, சமாதானத்தோடு நிலைநிற்க, கர்த்தருடைய பருவத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்கிற நிச்சயத்தோடு நடக்க ஒத்தாசை பண்ணும் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அதை கண்டு சிறுமைப்பட்டவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தும். God bless you abundantly again and again and again and again. Amen.